நம்ம எல்லாருமே நம்ம இலக்குகளை அடையறதுக்காக ரொம்ப கடினமா ஓடிட்டே இருக்கோம் இல்லையா? ஆனா இந்த வேகமான ஓட்டத்துல நம்ம உடம்பு நமக்கு அனுப்புற சில முக்கியமான சிக்னல்களை நம்ம கண்டுக்காம விட்டுடுறோம். இன்னைக்கு அந்த சிக்னல்களை எப்படி சரியா புரிஞ்சுக்கிறது, அது எப்படி நம்மளோட வெற்றிக்கு ஒரு மறைக்கப்பட்ட சாவியா இருக்க போகுதுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம்.
சரி, இத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு முக்கியமான எக்ஸாம் நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க, ஆனா உங்களுக்கு பயங்கரமா தலைவலிக்குது. அப்ப கூட பரவாயில்ல, இத முடிச்சிட்டு தான் அடுத்த வேலை அப்படின்னு சொல்லி அந்த வலியோடயே படிச்சிருக்கீங்களா? நம்மள நிறைய பேர் இத பண்ணிருப்போம் இல்லையா?
இந்த மாதிரி உடம்பு சொல்றத கேட்காம நம்ம வேலைய மட்டும் பார்க்கும்போது நாம ஒரு முக்கியமான விஷயத்த மிஸ் பண்றோம். அது என்ன தெரியுமா? நம்ம கிட்டயே இருக்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி, ஒரு புதையல் மாதிரி அது. ஆனா அத நம்ம அறியாம ஒதுக்கிடுறோம். அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? அதுதான் நம்ம உடலோட நுண்ணறிவு. இதுக்கு அறிவியல் ரீதியா ஒரு பேரு கூட இருக்கு, இன்டரோசெப்டிவ் விழிப்புணர்வு. வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். இன்ட்ரோசெப்டிவ் நுண்ணறிவுனா என்ன? ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். நம்ம உடம்புக்குள்ளே இருந்து வர்ற சிக்னல்களை, அதாவது பசி, தாகம், சோர்வு, வயிறு நிறைஞ்சிருச்சுங்கிற உணர்வு, இதையெல்லாம் சரியா உணர்ந்து புரிஞ்சுக்கிற திறன் தான் இது. சுருக்கமா சொன்னா, நம்ம உடம்போட மொழிய நாமளே கத்துக்கிற மாதிரி.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது ஏதோ புதுசா நாம கத்துக்க வேண்டிய ஒரு சிக்கலான டெக்னிக் எல்லாம் கிடையாது. இது நம்ம எல்லாருக்கிட்டயும் இயற்கையாவே இருக்கிற ஒரு சூப்பர் பவர். நாம அதை கவனிக்க ஆரம்பிச்சாலே போதும்.
ஓகே, இப்போ நம்ம உடம்பு ஒரு சிக்னல் கொடுக்குதுன்னு வச்சுப்போம். அதுக்கு நாம ரெண்டு விதமா ரெஸ்பாண்ட் பண்ணலாம். ஒன்னு, அத கவனமா கேட்கலாம். இன்னொன்னு, அத முழுசா கண்டுக்காம விட்டுடலாம். இந்த ரெண்டு வழிகளும் நம்மள எங்க கொண்டு போய் விடும்னு இப்ப பார்க்கலாம்.
உதாரணத்துக்கு சோர்வுங்கிற சிக்னலே எடுத்துக்கலாம். உடம்பு உண்மையிலே டயர்டா இருக்குன்னு சொல்லும்போது ஒரு சின்ன பிரேக் எடுத்து ரெஸ்ட் எடுக்கிறது தான் சரியான ரெஸ்பான்ஸ். ஆனா நாம என்ன பண்றோம்? தூக்க கலக்கம், தலைவலி, ஆசிடிட்டின்னு எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தொடர்ந்து படிக்கிறோம். யோசிச்சு பாருங்க, சோர்வான மூளையால எப்படி தகவல்களை சரியா ஞாபகம் வச்சுக்க முடியும்? இது நம்மளோட செயல்திறனை குறைக்க தான் செய்யுமே தவிர கூட்டாது.
அடுத்தது பசி. உண்மையான பசி எப்ப வருது, வயிறு எப்ப நிறைஞ்சிருச்சுன்னு சரியா உணர்ந்து சாப்பிடுறது தான் ஆரோக்கியமான வழி. ஆனா நாம அடிக்கடி என்ன பண்றோம்? போர் அடிச்சா அதை பசின்னு நினைச்சுக்கிறோம். இல்லனா ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்கும்போது கண்டபடி ஜங்க் ஃபுட்ஸ் சாப்பிடுறோம். இந்த இன்ட்ரோசெப்டிவ் நுண்ணறிவு தான் இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நமக்கு புரிய வைக்கும். இப்படி நம்ம தொடர்ந்து நம்ம உடலோட சிக்னல்களை கண்டுக்காம விடும்போது என்ன நடக்குது? நாம ஒரு விஷ சுழற்சியில, ஒரு விஷ சைக்கிள்ல மாட்டிக்கிறோம். தலைவலியோட படிக்கிறது, பசிக்கும் சலிப்புக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்கிறது, ஸ்ட்ரெஸ்ல தேவையில்லாதத சாப்பிடுறது, தூக்கத்தை தள்ளி போடுறதுன்னு இது ஒரு தொடர் கதையா மாறி கடைசில நம்ம ஆரோக்கியத்தையும் பாதிக்குது, நம்ம இலக்கையும் பாதிக்குது. அப்ப உடம்ப கேக்குறதுனா வேலையை விட்டுட்டு சோம்பேறியா இருக்கிறதுன்னு அர்த்தமா? இல்லவே இல்ல. உண்மையில நம்ம உடம்ப கேக்குறது தான் நம்மளோட செயல்திறனை அதிகரிக்கிற ஒரு சூப்பர் பவர். அது எப்படி நமக்கு ஒரு Strategic Advantage அமையுதுன்னு பார்க்கலாம்.
இத நல்லா மனசுல வச்சுக்கோங்க. உங்க உடம்ப கேக்குறது பலவீனம் கிடையாது, அதுதான் உண்மையான நுண்ணறிவு. நோ பெயின் நோ கெயின் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்வாங்க இல்லையா? ஆனா புத்திசாலித்தனமா வேலை செய்யறதுனா நம்ம உடம்புக்கு எதிரா போராடுறதில்ல, அதோட சேர்ந்து வேலை செய்யறதுதான்.
குறிப்பா இந்த போட்டித் தேர்வுகள் மாதிரி ரொம்ப பிரஷர் அதிகமா இருக்கிற சூழ்நிலைகள்ல நம்ம உடம்ப ஒரு தடையா, ஒரு எதிரியா பாக்குறோம். ஆனா உண்மை என்னன்னா, நம்ம உடம்பு தான் நம்மளோட மிகப்பெரிய பார்ட்னர். அதுக்கு தேவைப்படுற சரியான ஓய்வையும் உணவையும் கொடுத்தா போதும், அது உங்களை உங்க இலக்குக்கு கண்டிப்பா கொண்டு போய் சேர்க்கும்.
ஆக நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். உங்க உடம்போட பேச்ச கொஞ்சம் கேளுங்க. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. இப்போ இந்த நிமிஷம் உங்க உடம்பு உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். தாகமா இருக்கா? சோர்வா இருக்கா? இல்ல புத்துணர்ச்சியா இருக்கா? பதில் உங்ககிட்ட தான் இருக்கு, உங்க உடம்புக்குள்ள தான் இருக்கு.